தனுசுக்கு டைம் சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். பார்வை பலத்தில் நீங்கள் 10 மடங்கு எப்படி வந்து ஆஞ்சநேயருக்கு தன் பலம் தெரியாதோ, தனுசு ராசி நண்பர்களுக்கு பக்கத்தில் உட்காந்து யாரோ ஒருத்தர் நீ யார் தெரியுமா, நீ யார் தெரியுமா, நீ யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி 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 அவங்கள மெருகேற்றணும். மூணாம் இடத்து குரு பார்வை வரும்பொழுது ரொம்ப முக்கியமாக அந்த இடத்துல ராகு உட்காந்துருக்காரு, குரு பார்வை உட்காந்துருக்காரு. தொண்டை பிரச்சனை வரும், சில பேருக்கு கை எலும்புகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அர்த்தாஷ்டம சனி நாலாம் இடத்துல சனி போய் உட்காந்துருக்காரு. ஸோ பேசிக்கலி மாத்ருகாரகன் அம்மானால நிறைய பிரச்சனைகள், அம்மாவுடைய ஹெல்த்தில் பிரச்சனைகள், அம்மா நமக்கு தூரமாகிறது, அம்மாவுடைய ஹெல்த் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது, சொந்த பந்தங்களை எந்த அளவுக்கு தூரமாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு. நாலாம் இடத்துல சனி இருந்தால் சொந்த ஊரை விட்டு வெளியே அனுப்பிச்சிடும். மெயினாக விரயஸ்தானத்துக்கு குரு பார்வைங்கிறது உங்களுக்கு பல பஞ்சாயத்தில் நிவர்த்தி ஆகிடும், ஹெல்த் பிரச்சனை நிவர்த்தி ஆகும், நிறைய பேருக்கு இந்த தூக்கம் இல்லாத இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும், பணம் புழங்கும் கொஞ்சம் காரணமாக. அதே மாதிரி கடன்லாம் க்ளோஸ் பண்ணுவீங்க. பாட் பாட்டாக குட்டி குட்டியாக கடன்லாம் வாங்கி வச்சிருப்பீங்களே, அந்த கடன்லாம் க்ளோஸ் பண்ணுவீங்க. பேசிக்கலி தனுசு ராசி நண்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டுலேருந்து ரொம்ப சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம், தைரியமாக இருக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கப்படுது? முதல் விஷயம், தனுசுக்கு டைம் சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். ஏனென்றால் குரு பயிற்சி உங்களுக்கு சாதகம். ஏன் குரு பயிற்சி சாதகம்? ஏழாம் இடத்துக்கு குரு போறார். பார்வை பலத்துல நீங்க 10 மடங்கு எப்படி வந்து ஆஞ்சநேயருக்கு தன் பலம் தெரியாதோ, தனுசு ராசி நண்பர்களுக்கு பக்கத்துல உட்காந்து யாரோ ஒருத்தர் நீ யார் தெரியுமா, நீ யார் தெரியுமா, நீ யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி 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 அவங்கள மெருகேற்றணும். ஏன்னா குரு பார்வை விழுங்கும்போது தான் நீங்க யாருன்னே நீங்க கண்டுபிடிப்பீங்க. அது வரைக்கும் நீங்க யாருன்னே தெரியாது. ஸோ தனுசு ராசி நண்பர்களுக்கு பொதுவாகவே குரு பார்வை உங்க ராசி லக்னத்தின் மேல விழுகிறது, 11ஆம் இடம் லாபஸ்தானத்தின் மேல விழுகிறது, அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறது. நண்பர்கள் வட்டத்தின் மூலியமா நல்ல விஷயம் நடக்கும். யாரோ ஒருத்தர் நமக்கு ஹெல்ப் பண்ணிட்டே இருப்பாங்க. ஹெல்ப் இன் எனி வே, பணத்தின் மூலியமா ஹெல்ப் பண்ணலாம், ஒரு ஆதரவின் மூலியமா ஹெல்ப் பண்ணலாம், மாரல் சப்போர்ட் மூலியமா ஹெல்ப் பண்ணலாம். இந்த மாதிரி அந்த ஆதரவுங்கிறது கண்டினியூஸாக உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். மூணாம் இடத்துக்கு குரு பார்வை வருது. மூணாம் இடத்துக்கு குரு பார்வை வரும்பொழுது ரொம்ப முக்கியமாக அந்த இடத்துல ராகு உட்காந்துருக்காரு, குரு பார்வை உட்காந்துருக்காரு. தொண்டை பிரச்சனை வரும், சில பேருக்கு கை எலும்புகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதில் ரொம்ப முக்கியமாக பார்க்கும்பொழுது யாருக்கெல்லாம் லங்ஸில் பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாகும். இளைய சகோதரன் சகோதரிகளுக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வரும், வெளியூர் வெளிநாடுகள் போகிற மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி வரும். இளைய சகோதரன் சகோதரிகள் மூலியமா சின்ன சின்ன தேவையில்லாத சங்கடங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா குரு பார்வை இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் கிடையாது. பட் ஸ்டில் அவர்கள் மூலியமா விஷயங்கள். நாலாம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி, நாலாம் இடத்துல சனி போய் உட்காந்துருக்கப்பது. ஸோ பேசிக்கலி மாத்ருகாரகன் அம்மானால நிறைய பிரச்சனைகள், அம்மாவுடைய ஹெல்த்தில் பிரச்சனைகள், அம்மா நமக்கு தூரமாகிறது, அம்மாவுடைய ஹெல்த் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது, சொந்த பந்தங்களை எந்த அளவுக்கு தூரமாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு. நாலாம் இடத்துல சனி இருந்தால் சொந்த ஊரை விட்டு வெளியே அனுப்பிச்சிடும். இல்லை அந்த காலபுருஷனுக்கு 12ஆம் வீடு. 12ஆம் இடம்னா தெரியாத புரியாத அறியாத இடத்துக்கு நம்ம போகிறது, புது இடத்துக்கு போகிறது.
காலபுருஷனுக்கு 12ன்னா நைட் ஷிஃப்ட் பார்க்கறது, சாயந்தரம் 7 மணிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வேலை ஆரம்பிக்குங்கிற மாதிரி பார்க்கறது. இந்த மாதிரிலாம் நம்ம வேலை அமையறதுக்கெல்லாம் சான்சஸ் இருக்குது பேசிக்கலாக. இதில் பெரிய ஒரு இன்னொரு அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா, 9ஆம் இடத்துக்கு கேது போய் உட்காந்துருக்க போறாரு. 9ஆம் இடம்னா அப்பா, அப்பாவுக்கு ஏதாவது சட்ட சிக்கல் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. 9ஆம் இடம்னா மூலஸ்தானம். ஹெல்த்தில் இந்த உஷ்ணம் சம்பந்தப்பட்ட ஏதாவது பாதிப்பு, ஃபிஷர்ஸ் மாதிரி வரக்கு சான்ஸ் இருக்கு. அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக இந்த சன்னியாசிகள் மகான்கள் வழிபாடு 9ஆம் இடத்துக்கு கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். வீட்டில் அப்பா முன்னோர்களில் எந்த தெய்வத்தை நீங்கள் கும்பிட்டுட்டு விட்டுட்டீங்களோ அதெல்லாம் இப்போ பண்ணுற மாதிரி வரும். ரொம்ப முக்கியமானது. அதில் நாகராஜன், இந்த நாகம் சம்பந்தப்பட்ட வழிபாடுகள்லாம் விட்டு போயிருக்கும், அதெல்லாம் இப்போதான் நீங்கள் பண்ணுற மாதிரி வரும். குலதெய்வத்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை நீங்கள் தான் உடைக்கணும், வேறு ஆப்ஷனே கிடையாது. அப்போதான் நல்லா இருப்பீங்க. வீட்டில் பெரியவங்களை கொஞ்சம் பிரியிற மாதிரி நடக்கும். ஆனால் இப்போ உங்கள் வளர்ச்சிக்காக அதை நீங்கள் தாராளமாக பண்ணலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ தனுசு ராசி நண்பர்களுக்கு குரு பார்வையினால பெரிய பெரிய வெற்றிகளை கூடுது. ஏன்னா மெயினாக விரயஸ்தானத்துக்கு குரு பார்வைங்கிறது உங்களுக்கு பல பஞ்சாயத்தில் நிவர்த்தி ஆகிடும், ஹெல்த் பிரச்சனை நிவர்த்தி ஆகும், நிறைய பேருக்கு இந்த தூக்கம் இல்லாத இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும், பணம் புழங்கும் கொஞ்சம் தாராளமாக. அதே மாதிரி கடன்லாம் க்ளோஸ் பண்ணுவீங்க. பாட் பாட்டாக குட்டி குட்டியாக கடன்லாம் வாங்கி வச்சுருப்பீங்கல்ல, அந்த கடன்லாம் க்ளோஸ் பண்ணுவீங்க. ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அது. ஏன்னா 2, 12 கூடிய இடங்கள் பொதுவாக நல்லா இருந்தால் தான் குடும்பம் நல்லா இருக்கும், நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் நல்லா இருந்தால் தான் உங்கள் குடும்பம் பேசிக்கலாக அடுத்த லெவலுக்கு முன்னேறும். ஸோ பேசிக்கலி தனுசு ராசி நண்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டுலேருந்து ரொம்ப சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம், தைரியமாக இருக்கலாம்.